இன்றைக்கு நம்ம ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து தியானிக்க போறோம். அது என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆதாம் ஏவாள் கதை. அதுல ஆதாம் ஏவாள் எந்த கனியை புசிச்சாங்க? நம்ம நன்மை தீமை கனின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே அறிந்து வச்சிருக்கோம். அது சரிதானா? அவங்க அந்த கனியை தான் புசிச்சாங்களா, இல்ல வேற கனி அவங்க புசிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசனத்தின் அடிப்படையில இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்துல 8-9 வசனங்கள் என்ன சொல்லுதுன்னா,
பராபரனாகிய கர்த்தர் ஏதேனிலே கிழக்கே ஒரு தோட்டத்தை நாட்டி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். பார்வைக்கு விருப்பமும் புசிப்புக்கு நலமுமான விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவனின் விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பராபரனாகிய கர்த்தர் பூமியிலிருந்து முளைவிக்க பண்ணினார்.
இப்போ இந்த வசனத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பராபரனாகிய கர்த்தர் கிழக்கே ஒரு தோட்டத்தை என்ன பண்றாரு, உருவாக்குறாரு. அந்த தோட்டத்துல சகல விதமான விருட்சங்கள் என்ன பண்றாரு, உருவாக்குறாரு. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அந்த தோட்டத்துல நடுவுல ஜீவ விருட்ச கனியை என்ன பண்றாரு, உருவாக்குறாரு அந்த தோட்டத்தின் நடுவுல. அது ரெண்டாவது. மூணாவது பூமியில நன்மை தீமை கனியை என்ன பண்றாரு, முளைக்க செய்யறாரு. அப்போ அந்த காலகட்டத்துல, அதாவது அந்த நேரத்துல, அப்போ அந்த காலகட்டத்துல மூன்று விதமான விருட்சங்களை என்ன பண்றாரு, உருவாக்குறாரு. சகல விதமான விருட்சம் முதல்ல அது தோட்டம் முழுக்க என்ன பண்ணிருக்கு, பரவி இருக்குது. ரெண்டாவது தோட்டத்தின் நடுவுல ஜீவ விருட்சம். மூணாவது பூமியில, இது தோட்டத்துல இல்ல, பூமியில நன்மை தீமை அறியத்தக்கதான விருட்சத்தை என்ன பண்றாரு, பூமியில முளைக்க செய்யறாரு. அப்போ மூணு விதமான விருட்சத்தை நம்ம இங்க பார்க்க முடியுது. அப்போ நம்ம இதை என்ன பண்ணக்கூடாது, மறக்காம கவனிக்கணும். இப்போ நம்ம இதை பார்த்தாச்சு. இப்போ நம்ம அடுத்து அவங்க ஆதாம் ஏவாள் புசிச்சது எந்த கனியை புசிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதே ஆதியாகமத்துல 3ஆம் அதிகாரத்துல ஒரு சில வசனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, 1ஆம் வசனம்.
சர்ப்பமோவெனில் பராபரனாகிய கர்த்தர் உண்டாக்கின வெளியினுடைய சகல ஜீவன்களையும் பார்க்கிலும் தந்திரமுள்ளதாயிருந்து, ஸ்திரீயுடனே நீங்கள் தோட்டத்தினுடைய எல்லா விருட்சங்களின் கனியிலும் புசிக்க வேண்டாம் என்று பராபரன் சொன்னாரோ என்றது.
இந்த 3ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, சர்போன்னு ஒன்று இருக்குது. அது வந்து பராபரன் வெளியில உண்டாக்குன எல்லா ஜீவன்களை விட இந்த சர்ப்பம் என்னவா இருக்கான், தந்திரம் உள்ளதா இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த சர்ப்பம் வந்து ஸ்திரீ கிட்ட வந்து என்ன சொல்லுதுன்னா, நீங்க தோட்டத்துல இருக்கிற எல்லா கனியையும் பராபரன் உங்களை புசிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாரா அப்படின்னு அந்த சர்ப்பம் என்ன பண்ணுது, ஸ்திரீ கிட்ட கேக்குது. அடுத்த வசனத்துல என்ன சொல்லப்படுது?
அப்பொழுது ஸ்திரீ சர்ப்பத்துடனே சொன்னதாவது, தோட்டத்தினுடைய விருட்சங்களின் கனியில் புசிக்கிறோம், ஆனால் தோட்டத்தின் நடுவிலே இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து பராபரன் நீங்கள் சாகாதபடிக்கு அதிலே புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்றார் என்று சொன்னாள்.
இப்போ ரெண்டாம் வசனத்துல என்ன சொல்லுது? அந்த ஸ்திரீ சொல்றாங்க, பராபரன் உண்டாக்குனா அந்த சகல விருட்சத்தின் கனிகளை என்ன பண்ணலாம், நாங்க புசிக்கலாம். ஆனா அந்த தோட்டத்தின் நடுவுல இருக்க விருட்சத்தின் கனியை மட்டும் எங்களை வந்து தொடவும் கூடாது, அதை புசிக்கவும் கூடாது. ஏன்னா நீங்க வந்து சாகாதபடிக்கு அந்த தோட்டத்துல நடுவுல இருக்கிற கனியை, அந்த விருட்சத்தை நீங்க என்ன பண்ணாதீங்க, புசிக்காதீங்க, தொடாதீங்க அப்படின்னு வந்து பராபரன் எங்ககிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து அந்த ஸ்திரீ சொல்றாங்க. அப்போ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி 2:9 என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, 3 விதமான விருட்சங்களை பராபரன் என்ன பண்ணாரு, உருவாக்குனாரு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுல தோட்டத்தின் நடுவுல இருக்கிற விருட்சத்தின் பேர் என்னன்னா ஜீவ விருட்சம் அப்படின்னு வந்து அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து அவங்கள வந்து தோட்டத்தின் நடுவுல இருக்கிற விருட்சம்னா என்னது, ஜீவ விருட்சத்தை தான் பராபர் என்ன பண்ணாதீங்க, தொடாதீங்க, அதை புசிக்காதீங்க, ஏன்னா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, செத்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த தோட்டத்தின் நடுவுல இருக்கிற அந்த கனி என்ன பண்ணாங்க, அந்த சர்போ சொன்னதுனால அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, மீறி அந்த கனியை தொட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, புசிச்சிட்டாங்க. அப்போ நம்ம இவ்வளவு நாட்களா நம்ம எதை அறிஞ்சிருந்தோம், அவங்க என்ன சாப்பிட்டாங்க, அந்த என்ன கனியை அவங்க வந்து புசிச்சாங்க அப்படின்னு நம்ம எதை அறிஞ்சிருந்தோம்னா, நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனி பூமியிலேருந்து முளைக்க செய்தார்ல, அந்த கனியை தான் நம்ம என்ன பண்ணோம், தோட்டத்தின் நடுவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அறியாமையினால அல்லது நம்மளுக்கு போதிக்கப்பட்டதுனால நம்ம அதை என்ன பண்ணியிருந்தோம், விசுவாசிச்சிருந்தோம். ஆனா உண்மையிலே வசனம் என்ன சொல்லுதுன்னா, தோட்டத்தின் நடுவுல இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை தான் அவங்க என்ன பண்ணாங்க, புசிச்சாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு கேள்வி ஏற்படலாம், ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சா எப்படிப்பா சாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கேள்வி எழும்பலாம். அது ஜீவ விருட்சத்தின் கனியா இருந்தாலும் அதை உருவாக்கினவர் தொடக்கூடாது என்று கட்டளை இட்டு இருக்கும் பொழுது அதை மீறி தொட்டாக்கா பராபரன் கொடுத்த அந்த கட்டளையை அவங்க மீறும் பொழுது அந்த காரியம் பாவமா மாறுது. ஏன்னா வசனம் என்ன சொல்லுது? நியாய பிரமாணத்தை மீறுவதே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்றதும் எழுதப்பட்டு இருக்கு. அப்ப அது ஜீவ விருட்சமா இருந்தாலும் நம்ம பராபரனுடைய கட்டளையை மீறும் பொழுது அது நியாய தீர்ப்பின் விருட்சமா என்ன பண்ணுது? மாறுது. ஏன்னா எசேக்கியேல் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்துல 20, 21 சில வசனங்களை நம்ம படிக்கும் பொழுது, கர்த்தருடைய கட்டளைகளை யார் ஒருத்தன் கீழ்ப்படிந்து தன் வாழ்க்கையில அவன் நடக்கும் பொழுது அவன் சாவாமல் இருந்து பிழைப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே அவன் கர்த்தருடைய கற்பனையை மீறும் பொழுது அவன் பிழைத்திராமல் சாகவே சாவான் என்று எழுதப்பட்டிருக்கு. அதே போல இவர்களுக்கு இடப்பட்ட அந்த கட்டளையை அவங்க மீறி சர்பத்தினுடைய வார்த்தைக்கு அவங்க செவி கொடுத்து புசிக்க வேண்டாம்னு சொன்ன அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவங்க புசிக்கும் பொழுது அது மீறுதலா மாறுது. அது நிமித்தம் மரணம் என்பது உண்டாகுது. அதனால நாம இவ்வளவு நாள் நினைத்து நம்பிக்கொண்டிருந்தபடி அந்த ஆதாம் ஏவாள் என்பவர்கள் நன்மை தீமையின் கனி அவங்க புசிக்கல, அவங்க ஜீவ விருட்சத்தின் கனியை தான் புசிச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இங்க விளக்கமா எழுதப்பட்டிருக்கு. இது போன்ற ஆழமான புதைக்கப்பட்டுள்ள மறைப்பொருள் நிறைந்த வார்த்தைகளை நம்ம கர்த்தரிடத்துல காத்திருந்து உண்மையா அவரை தேடி அவருடைய வார்த்தைகள்ல நம்ம பிரியமா இருந்து தியானிக்கும் பொழுது நம்முடைய கண்கள் திறக்கப்பட்டு அநேக சத்தியங்களை நமக்கு வெளிப்படுத்த கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.